மத்திய அரசின் குறைந்தபட்ச ஆதரவு விலையில் நெல் கொள்முதல் கடந்த ஆண்டை விட இருபத்தி நான்கு சதவிகிதம் நடப்பாண்டில் அதிகம் என தகவல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு சமீபத்தில் விவசாயிகளின் நலனுக்காக மூன்று வித வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்தது இதை எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் மத்திய அரசு விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை திட்டத்தையும் நேரடி கொள்முதல் திட்டத்தையும் நிறுத்திவிடும் என பிரச்சாரத்தில் ஈடுபட்டன ஆனால் இந்த திட்டங்கள் நிறுத்தப்படாது என்றும் தொடர்ந்து நடைபெறும் என்றும் பிரதமர் கூறினார் மேலும் இதற்கு முன்னர் இருந்த அரசுகள் நெல் கோதுமை கரும்புக்கு மட்டும்தான் ஆதரவு விலை வழங்கின ஆனால் தனது அரசு மட்டும்தான் அனைத்து உணவுப் பொருட்களுக்கும் ஆதார விலையை வழங்கி வருகிறது பருத்திக்கு கூட ஆதார விலையை தங்கள் அரசு வழங்கி வருவதாக பிரதமர் கூறினார் இந்நிலையில் காரிஃப் பருவ சந்தை காலத்தில் கடந்த ஆண்டைவிடவும் கூடுதலாக இருபத்தி நான்கு சதவீத அளவிற்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது நடப்பு ஆண்டில் காரிஃப் சந்தை காலத்தில் காரிஃப் பயிர்களை விவசாயிகளிடமிருந்து குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு அரசு தொடர்ந்து கொள்முதல் செய்து வருகிறது பஞ்சாப் ஹரியானா உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு உத்தரகாண்ட் சண்டிகர் ஜம்மு காஷ்மீர் குஜராத் மற்றும் கேரளாவில் நெல் கொள்முதலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது இங்கு கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நூற்று எண்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது கடந்த ஆண்டில் இதே காலத்தில் நூற்று புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நெல் கொள்முதல் இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு ஒன்பது சதவிகிதம் அதிகம் இந்த ஆண்டில் இதுவரையிலான மொத்த கொள்முதலில் பஞ்சாப் மாநிலத்தில் மட்டும் இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு எட்டு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது இது மொத்த கொள்முதலில் எட்டு புள்ளி ஐந்து ஆறு சதவிகிதம் ஆகும் சந்தை விலை குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட குறைந்தால் மற்ற மாநிலங்களில் பருப்பு மற்றும் எண்ணெய் வித்துக்கள் கொள்முதல் செய்ய வேண்டுகோள் அடிப்படையில் ஒப்புதல் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு கர்நாடகா மாநிலங்களை சார்ந்த விவசாயிகளிடமிருந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையில் ஐயாயிரத்து எண்பத்தி மெட்ரிக் டன் கொப்பரை கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது பஞ்சாப் ஹரியானா ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் குறைந்தபட்ச ஆதரவு விலையில் பருத்தி கொள்முதல் சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது என கூறப்பட்டுள்ளது